ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நான் நான் ஆத்ம விஸ்வாசியாக இருக்கிறேன், அதாவது நான் தன்னம்பிக்கை உடையவனாக இருக்கின்றேன் என்பதை பற்றி பார்ப்போமா? பாப் தாதா இதற்கான அடையாளங்களாக என்னென்ன கூறியிருக்கின்றார், அதை நாம் அடைவதற்கு என்னென்ன விதிமுறைகளை கையாள வேண்டும் என்றெல்லாம் நாம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். முதல்ல பாபா சொல்கிறாங்க, தைரியமானவர்களாக இருப்பார்கள். ஹிம்மத்தே பச்சே மததே குதா. பதினெட்டு அத்தியாயங்களும் கூட அர்ஜுனனுக்கு தைரியத்தை கொடுப்பதற்காகவே வழங்கப்பட்டது. அதாவது கீழே போட்ட அம்பையும் வில்லையும் கையில் எடுக்கின்றார். அதே மாதிரி நாம் எப்பொழுதுமே தைரியமுடையவர்களாக இருப்பது தான் ஆத்ம விசுவாசத்தினுடைய முதல் அடையாளம். இரண்டாவதாக நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். ஹோப், அதாவது நாம் இதை அடைந்து விடுவோம், அடைந்தே தீருவோம் என்ற ஹோப் இருப்பவர்களாக இருக்க வேண்டும். இன்னொரு இடத்துல பாபா சொல்கிறாங்க, உறுதியான மனம் உடையவர்களாக நாம் இருக்கின்றோம். அதாவது ஆடாத அசையாத மனநிலை. என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாம் எதிர்பார்த்ததுக்கு மாறாக எது நடந்தாலும் கூட இவங்களுடைய மனநிலை ஆடாமல் அசையாமல் உறுதியாக இருக்கின்றது. மேலும் பாபா சொல்கிறாரு, எண்ணுவது, சொல்வது, செய்வது மூன்றுமே சமமாக இருக்கிறது அவசியமாகுது. ஒரு இடத்துல பாபா சொல்கிறாங்க, இவங்க ஒரு பொழுதும் தோல்வியை அடைய மாட்டார்கள். ஆனால் நாம் அப்பப்போ தோற்று தானே போகிறோம், ஆனால் மறுபடியும் நாம் நம்மளை சமாளிச்சுக்கிறோம். ஆனால் பாபா சொல்கிறாங்க, அந்த தோல்வியை கூட வெற்றியாக அனுபவம் செய்பவர்கள். அதே நாள் தான் பாபா சொல்கிறாங்க, இதற்கான விதிமுறைகளாக நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முதல்ல வெற்றி என்னுடைய பிறப்புரிமை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, எதையுமே நாம் விதி பூர்வமாக செய்பவர்கள். ஏனென்றால் விதியின் மூலமாகத்தான் சித்தி என்பது பிராப்தி ஆகின்றது. மேலும் எப்போ நாம் திரிகால தர்ஷியாக இருக்கின்றோமோ அப்போ நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நாம் நிகழ்காலத்தில் சாட்சி ஸ்திதியிலிருந்து செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதனுடைய புரிதலுக்காக பாபா சொல்கிறாங்க, லட்சியத்திற்கு ஏற்ப நீங்கள் எப்போ வெற்றியை நோக்கி நடை போயிடுகின்றீர்களோ அப்போ தான் நீங்கள் ஆத்ம விசுவாசம் நிறைந்தவர்களாக இருக்க முடிகின்றது. அவங்களுடைய இன்னொரு அடையாளம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிரியமானவர்களாக இருப்பார்கள். முதல்ல தனக்குத்தானும் சரி, பாபாவுக்கும் சரி, இந்த பிராமண பரிவாரத்திற்கும் சரி, மற்றவர்களுக்கும் அவங்க பிரியமானவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்போதுமே எல்லாருக்குமே மரியாதை கொடுப்பதின் மூலமாக மரியாதைக்குரியவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். மேலும் தனக்கு கிடைத்திருக்கின்ற பொறுப்பை சிறப்பாக கையாள்பவர்களாகவும் இருக்க வேண்டும். நாம் சொர்க்கத்தில் ராஜ்ய கிரீடத்தை அடையிறோன்னா இப்போ நாம் பொறுப்பு என்ற கிரீடத்தை அணைஞ்சால்தானே. ஆக நாம் நிகழ்காலத்தில் எல்லா சப்ஜெக்ட்லேயும் பொறுப்பு என்ற கிரீடத்தை அணிஞ்சாதான் நாம் எதிர்கால ராஜ்ய கிரீடத்தை கூட நாம் அமைய முடியும். ஏன்னா பாபா சொல்கிறாங்க, தன்னை மாற்றிக்கொள்வதின் மூலமாக உலக மாற்றத்திற்கு நாம் வழி கோல்பவர்களாக இருக்கின்றோம். அதே மாதிரி தலைமைத்துவ திறமைகள், கெப்பாசிட்டி, ஸ்கில்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வரணும் அப்படின்னா முதல்ல ஆத்ம விசுவாசம் என்பது இருக்கணும். I can, என்னால் முடியும் என்று நாம் நம்ப வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் ஒருபொழுதும் எதற்குமே பயப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் மாயையை வென்றவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது தனது பலகீனங்களை வென்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆக மாயாஜீத் தான் ஜெகஜீத்தாக ஆக முடியும் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். பாபா சொல்கிறாங்க, தன்னுடைய மாற்றத்தில், சுய மாற்றத்தில் அவங்க ரொம்ப திடமாக இருப்பார்கள். பாபா சொல்கிறாங்க, திடத்தா, இந்த திடத்தன்மை தான் வெற்றிக்கு ஆதாரமாக இருக்கின்றது. ஆக நாம் வெற்றி பெறுபவர்களாக அனுபவம் செய்யணும்னா வெற்றி எனது பிறப்புரிமை என்று நாம் நினைக்கணும். நாம் சாட்சி திருஷ்டால இருப்பதற்கான பயிற்சியை செய்ய வேண்டும். பாபா என்னுடன் இருக்கின்றார், துணையாக இருக்கின்றார். பாபாவே நம்ம கூட இருக்கும்பொழுது நாம் தோல்வி அடைவதற்கான வாய்ப்பே கிடையாது அல்லவா? அதனால தான் நான் ஆத்ம விஸ்வாசமுடையவன் என்ற ஸ்திதியில், சுமிர்த்தியில் நாம் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. சங்கமம் யுகம் என்பது முயற்சி செய்வதற்கான யுகமாக இருந்தாலும் கூட சங்கம யுகத்தினுடைய பிராலப்த அனுபவிக்கின்ற அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறினால் நாம தான். ஏன்னா உலகத்தில் எப்போதுமே எதற்குமே நாம் முயற்சி செஞ்சு பிறகு தான் பலனை அடைகின்றோம். ஆனால் இப்போ பலனையும் அடைகின்ற அனுபவிக்கின்ற ஒரு அதிசயமான யுகமாக இந்த சங்கம யுகத்தை நாம் காணுகின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.